حسبي ربي جل الله، ما في بقلبي غير الله.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
ஈரோட்ல இருந்து தில்சாத் பேசுறேங்க சார்.
கேளுங்கம்மா, உங்க கேள்வி என்ன?
இந்த ரஜப் மாசத்துக்கு நோன்பு வைக்கிறது இன்னைக்கு நைட்டு வைக்கிறதுங்களா, நாளைக்கு நைட் வைக்கிறதுங்களா? எத்தனை நோன்பு வைக்கணும்? இல்ல மாசம் மாசம் வந்து துவா யாமில் நோன்புன்னு வந்து மூணு நோன்பு வைக்கிறாங்களே, அதுவும் நம்ம மாசம் மாசம் வைக்கலாம், கடைபிடிக்கணுமா அப்படின்னு கேட்டேன்.
ம், ஓகே, விளக்கம் தருவார்கள் ஹஸ்ரத் அவர்கள்.
ரஜபு மாதத்திலே நாம் வைக்க வேண்டிய நோன்பு என்ன என்பது பற்றி நேத்தாங்க கேட்டுக்கிறீங்க. ஒவ்வொரு மாதமும் நாம் வைக்க வேண்டிய நோன்புகள் இருக்குதுங்க. அதை இந்த மாசத்துல நம்ம வச்சிட வேண்டியதுதான். பொதுவா நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு, பிறை பதினாலு, பிறை பதினஞ்சு ஐயாமுல் பீல் அப்படின்னு சொல்லுவாங்க, பீலுடைய நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று நாட்களிலும் நோன்பு வைக்க வேண்டும். அப்படி ஒருவர் இந்த மூன்று நாட்கள் நோன்பு வைத்தால் காலமெல்லாம் நோன்பு வைத்த நன்மையை பெறுகிறார் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த பிறைகள்ல நோன்பு வைக்கணும் எல்லா மாதங்களிலும் அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது அல்லாம ஒவ்வொரு மாதத்திலும் பல நான்கு வாரங்கள் இருக்குதுல, அந்த வாரத்தில கூட ஒவ்வொரு வாரம் எடுத்துக்கிட்டா நம்ம திங்கட்கிழமை வியாழக்கிழமை அப்படி நோன்பு வைப்பதும் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கட்கிழமை நோன்பு வைப்பாங்க, வியாழக்கிழமை நோன்பு வைப்பாங்க. ஒரு சஹாபி கேட்டாங்க, யார சொல்லலாம் நான் திங்கட்கிழமை நோன்பு வைக்கலாமா என்று. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாராளமா நோன்பு வைங்க, அந்த திங்கட்கிழமை என்று தான் நான் பிறந்தேன், அந்த திங்கட்கிழமை என்று தான் எனக்கு நபித்துவம் நபி பட்டமும் வழங்கப்பட்டது என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வளவு சிறப்புக்குரிய நாள் தான் இந்த திங்கட்கிழமைங்கிறது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமை நோன்பு வைப்பாங்க. காரணத்தை அவங்களே சொன்னாங்க, வாரத்துல இந்த ரெண்டு நாட்களும் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்முடைய அமல்கள் இபாதத்துகள் எல்லாம் அல்லாஹ்விடம் எடுத்துக்காட்டப்படுகின்றன. நான் நோன்பு வைத்த நிலையில் என்னுடைய இபாதத்துகள் அல்லாஹ்விடம் எடுத்துக்காட்டப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆகவேதான் இந்த திங்களன்றும் வியாழன்றும் நான் நோன்பு நோக்கிறேன் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அடிப்படையிலும் இந்த ரஜப மாதத்துல ஒவ்வொரு வாரமும் திங்கள் வியாழன் நோன்பு வச்சுக்கிட்டே வரலாம். சரி, இது அல்லாம இந்த ரஜப மாதத்திற்கென்று ஒரு நோன்பு என்ன அப்படின்னு கேட்டா, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த புனிதமான நான்கு மாதங்கள்ல நீங்க நோன்பு வைங்க அப்படிங்கிறாங்க. புனிதமான நான்கு மாதங்கள் அது என்னன்னு சொன்னா துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், இந்த ரஜப். மொத்தம் அந்த நான்கு மாதங்கள் வந்து புனிதமான மாதங்கள். ஏன்னா ஒரு சஹாபி நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட யார சொல்லலாம் நான் நோன்பு அதிகமா வைக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்க இந்த புனிதமான மாதங்கள்ல நீங்க நோன்பு வைங்க அப்படின்ட்டாங்க. அப்ப இந்த புனிதமான மாதங்கள்ல ரஜபும் வந்து சேர்ந்து விடுகிறது. அதனால பெரிய ஒன்னில இருந்து இந்த மாதம் முடிகிற வரைக்கும், அது இருபத்தி ஒன்பதா இருக்கலாம் முப்பதா இருக்கலாம், இந்த மாதம் முடிகிற வரைக்கும் நீங்க எந்த நாள்ல வச்சாலும் அந்த சுன்னத்து கிடைச்சி போயிடும். ஏன் புனிதமான மாதம் தானே, எந்த நாளும் வைக்கலாம். ஆனா என்ன, இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் வச்சிடாதீங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் வைக்க கூடாது என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்காங்க. ஆனா மக்ரூஹ் வெறுக்கத்தக்கது. வெள்ளிக்கிழமை வைக்கிறதா இருந்தா முன்னால வியாழக்கிழமை சேர்த்துக்கிறங்க அல்லது சனிக்கிழமை சேர்த்துக்கிறங்க. அப்படி சேர்க்க வெறும் வெள்ளிக்கிழமை மட்டும் வேணாம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருத்தா இருக்கிறனால வெள்ளிக்கிழமை மட்டும் விட்டுருங்க. மற்றபடி எந்த நாட்களிலும் நோன்பு வைத்தாலும் சுன்னத்தான நோன்பு வைத்திருங்க, நன்மையை பெறுகிறீர்கள். இது அல்லாம இந்த மிஅராஜ் அன்னைக்கு ரஜப் இருபத்தி ஏழு வருது பாருங்க, இருபத்தி ஏழு அன்னைக்கு அந்த இரவு தான் மிஅராஜ்ங்கிற நிகழ்ச்சி நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்ந்தது. அந்த நாளில் நீங்க நோன்பு வைக்கலாம். சுக்குர் நன்றிங்கிற அடிப்படையில ரெண்டு வகையான பலன் கிடைக்கும். அந்த இருபத்தி ஏழு அன்னைக்கு நம்ம நோன்பு வைக்கும் பொழுது புனிதமான மாதத்தில் நோன்பு வையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்கல்ல, அதன் அடிப்படையில ரஜப் மாதத்துல புனிதமான மாதத்துல நம்ம வந்து நோன்பு வைக்கிறோம், அந்த நன்மையும் கிடைச்சிரும். அடுத்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற சுக்குரியத்தான நோன்பாகவும் அது அமைந்து விடுகிறது. ஏன்னா அந்த இரவுல தான் அல்லாஹு தாலா ஐம்பது நேர தொழுகைகளை நமக்கு கடமையாக்கினான். பிறகு அதை ஐந்தாக குறைத்தும் தந்தான். இந்த உம்மத்து மேல அல்லாஹு தாலா கொண்ட இரக்கத்தின் அடிப்படையில ஒரு கால் நமக்கு ஐம்பது நேர தொழுகையும் கடமைன்னு வச்சுக்கிறோங்க. இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு சிரமப்படுவோம்? ஐந்து நேர தொழுகை நிறைவேற்றுறதுக்கு நம்ம இந்த பாடுபடுறோமே, அப்ப ஐம்பது நேர தொழுகையா இருந்தா எவ்வளவு சிரமம். அல்லாஹ் தாலா தானே குறைச்சு தந்தான். அதே நேரத்துல ஐம்பது நேர தொழுகை நன்மையும் நமக்கு தந்துடுறான். என்னைக்கே குறைச்சு விட்டான், சவாப குறைக்கல. ஒன்றுக்கு பத்து அப்படின்னு அடி ஒண்ணுக்கு பத்துன்னு சொன்னாக்கா அப்ப அஞ்சு பத்து ஐம்பது ஆகி போச்சு. ஐம்பது தொழுகை நன்மையும் நமக்கு தந்துட்டான். இதுக்கு அல்லாஹ்வுக்கு நம்ம சுக்குர் செய்யணும்ல. எந்த அன்னைக்கு அது நடந்துச்சோ அதே அன்னைக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுக்காக மிஅராஜுடைய நோன்பு வைக்கிறோம்ல, சுக்ரியத்தான் நோன்பு, அந்த நோன்பை நீங்க வைத்துக் கொள்ளலாம்.